ஈன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற தாரக மந்திரத்தை எங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்த எங்கள் அரசியல் ஆசான், எங்கள் வாழும் மனித கடவுள் திரு கேப்டன் அவர்களின் இருக்கும் திசை வணங்கி இன்று எனது திருமண நாளை முன்னிட்டு கேப்டன் அவர்களின் கோவிலில் கேப்டன் அவர்களை தரிசித்து ஆசை பெற வந்துள்ளேன். நாங்கள் வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா எங்களோட கல்யாண நாளுக்கு கேப்டன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம். இந்த கல்யாண நாளுக்கு கேப்டன் எங்கள் கூட இல்லை, அதனால் நாங்கள் அண்ணிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கோம். எப்போவும் எந்த கல்யாண நாள் என்னோடய பிறந்த நாள் இருந்தாலும் சரி, கேப்டன் கூட பிறந்த நாள் ஆசீர்வாதம் வாங்குவோம். கேப்டன் கிட்ட வந்து கல்யாண நாளுக்கு ஆசீர்வாதம் வாங்குவோம். இந்த வருஷம் எனக்கு ரொம்ப கஷ்டம், கேப்டன் எங்கள் கூட இல்லை, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பிறந்த நாள்லாம் இங்கே தான் கொண்டாடுனீங்க.
ஆமாங்க
இன்னைக்கு உங்களோட கல்யாண நாளும் இங்கே தான் கொண்டாடுறீங்க.
ஆமாங்க,
இது வந்து எந்த அளவு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுண்ணே?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. வருஷம் வருஷம் நாங்கள் எப்போவுமே நியூ இயர் ஆனாலும் சரி முதல்ல கேப்டன் கிட்ட தான் வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். கேப்டன் வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர். அதே மாதிரி நாங்கள் எங்களுக்கு அரசியல் சொல்லிக் கொடுத்தவர். மற்றவங்க கிட்ட இருந்து நிறைய கேப்டன் கிட்ட நிறைய பாடம் கற்றுக்கலாம். ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறதாகட்டும். என்னை பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன வயசில் போஸ்டர் ஓட்ட போயிருந்தேன். நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும். முதல் முதல் சந்திப்பு அதுதான் கேப்டனோட சந்திப்பு. பது நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும். கேப்டன் வீட்டான போஸ்டர் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஒரு சின்ன வாக்குவாதம் வாட்ச்மேனுக்கும் எங்களுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஒரு குரல் கேட்டுது. யாருன்னா கேப்டன். நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு எந்த அரசியல் தலைவர் இறங்கி வரமாட்டாங்க. கீழே வந்து யார் நீங்கள், எங்கேருந்து வரீங்க கேட்டார். கேட்ட அடுத்த வார்த்தையே சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் கேப்டன். சாப்பிட்டு போகிறீங்களா? இல்லை கேப்டன், இருக்கட்டும் கேப்டன். அதுதான் வந்து அந்த கேப்டன் கூட இருக்கிறதுக்காக பயணிக்கிறதுக்கான முதல் அடித்தளம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா யார் யார் வந்தாலும் சரி மக்கள்கிட்ட உடனே எடுத்த உடனே அவர் கேட்குற கேள்வி சாப்பிட்டியா? அதை மாதிரி ஒரு தலைவரை இது வரைக்கும் நாங்கள் பார்த்தது கிடையாது.
நீங்க வந்து கட்சியில என்ன பொறுப்புலண்ணா இருக்கீங்க?
நான் மாவட்ட துணைச் செயலாளராக இருக்கேன். முன்னாள் மாவட்ட இளைஞரணி செயலாளர், மேற்கு சென்னை மாவட்ட துணைச் செயலாளர். என்னை வந்து அம்பத்தூர் குமார்னா எனக்கு அறிமுகம் கொடுத்தது கேப்டன் மட்டும்தான்.
கேப்டன் கூடயே நீங்க பயணம் பண்ணியிருக்கீங்க. ஆஹ் அது எந்த அளவு அவர் உங்கள்கிட்ட என்னென்னலாம் பேசியிருக்காருண்ணே?
அதே போல் நாங்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணோம். தலைவர் இருக்கும்போது மதுவுக்கு எதிரான போராட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுன்னு நினைக்கிறேன். சென்னையில் முழு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அப்போ வந்து போலீஸ் தடியாடிலாம் நடத்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த போராட்டத்தில் ஃபஸ்ட்டு தடியாடி வாங்கினது நான் தான். தலைவருக்காக அடி வாங்கினது பெருமை எனக்கு. ஏன்னா வந்து நம்ம தலைவர் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க, கோயம்பேடு தாண்டக்கூடாதுன்னு சொல்லி போய் பஸ்ஸை மறித்தேன். ஏசி மோகன்ராஜன்ற ஃபஸ்ட்டு அடி தடியடி நடத்துனது என்ன தான். ஓடலை, நானும் ஓடலை. எனக்கு முன்னாள் மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர், நான் துணை செயலாளராக இருந்தேன். இளைஞரணி செயலாளர் வந்து அவரும் ஓடலை. ரெண்டு பேரும் நின்று அடி வாங்கணும். மறுநாளே தலைவர் வந்து எல்லோரையும் கூப்பிட்டு அனுப்பிச்சார், வாங்க எல்லாரையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. உள்ளே வந்தவொடனே வார்த்தை கேட்ட ஒரே வார்த்தை, எப்படிரா இருக்கீங்கன்னு கேட்டார். அடுத்த வார்த்தை, ஏன்டா அடிக்கிறாங்க தெரியுது, ஓட வேண்டியதாண்டா, ஏன் கேப்டன் ஓடணும்னு கேட்டேன்.
அப்போ வந்து என்ன சொன்னார்னா, அடிக்கிறாங்களேடான்னாரு. இல்லை கேப்டன், இருக்கட்டும் கேப்டன்னு. எங்கள் ரெண்டு பேர் மேலே தோள் மேலே கை போட்டு சிங்கண்டான்னு சொல்லி கொடுத்தா அன்றைக்கி ஊக்கம் கொடுத்தாரு எங்களுக்கு தலைவர். ஒரு அடி தொண்டர் தோள் மேலே கை போட்டு அந்த என்கரேஜ் பண்ணார் பாருங்க, அது வந்து எனக்கு ரொம்ப ச பெரிய விஷயம்.
இப்ப கேப்டன் வந்து இந்த இந்த இடத்துல வந்து ஒரு கோவிலாவே மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. இங்கேயே தான் இருக்காரு.
கண்டிப்பாக
நீங்களும் இங்க வந்து இங்க தினமும் வந்துட்டு இருக்கீங்க.
என்னை பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க, நான் டெய்லி வந்து தலைவர்கிட்ட சாமி கும்பிட்டு தான் போவேன். இது வரைக்கும் நூற்றி அறுபது நாளுக்கு மேலே ஆகிட்டு இருக்கு. அதிகபட்சம் நான் நூற்றி அறுபது நாள் கிட்ட வந்து சாமி கும்பிட்டுருப்பேன். நாங்கள் டெய்லி எந்த காரியம் தொடங்கலாம் இங்கே வந்து டெய்லி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் மீதி மற்ற காரியம் எல்லாமே.
நீங்க ப பசங்களுக்கெல்லாம் கேப்டன் கூட வந்து கேப்டன் மடியில உட்கார வச்சேன்னு சொல்லியிருந்தீங்க. இடையில கே சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமாங்க,
அவர பசங்கள அவர் கையில குடுக்கும்போதெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் குடுத்துச்சுங்க?
ரொம்ப சந்தோஷங்க. நான் என் பையனை ஒரு மூணு வயசு இருக்கும்போது தூக்கிட்டு வந்தேன். இது இந்த சின்ன பையன் இருக்கான அந்த சைஸ் இருக்கும்போது தூக்கிட்டு வந்தேன் பெரியவனை. அப்போ கேப்டன் என்ன சொன்னார்னா, குடுடான்னு சொல்லி சொன்னார். பக்கத்தில் இருந்த சில பேர் வேண்டா அப்படின்னாங்க. இல்லை குடுன்னு சொல்லி என்னோடய பையனை ஆர்யாவை வாங்கி மடியில் உட்கார வச்சு நல்லா இருக்கியாடான்னு கேட்டார். நான் அவரோட கல்யாண நாளாக இருந்தாலும் சரி, என்னோடய கல்யாணம் இருந்தாலும் சரி, குடும்பத்தோடு வந்து தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம். அப்போ வந்து என் பையனை தூக்கி மடியில் உட்கார வச்சு அவன்கிட்ட என்னடா உங்கள் அப்பா உன்னை அடிப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டார். நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அனுப்பிச்சார். அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தலைவர் கூட பயணித்ததில்.
இப்ப கேப்டன் இருந்த இடத்துல அண்ணி பிரேமலதா இருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு நீங்க அவங்க கூட இப்ப பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அ உங்களுடைய வ நல்லது கெட்டதுலலாம் அவ அவங்களோட எந்த அளவுக்கு நீங்க பகிர்ந்துக்கிறீங்க?
இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆக ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி என்னோடய பசங்க ரெண்டு பசங்க காது குத்து வச்சுருந்தேன். பெரும்பாலும் காது குத்து விழாவுக்கு யாருக்கும் போக மாட்டாங்க அண்ணி. என் பசங்களுக்கு எனக்காக நான் போய் கேட்டேன், அண்ணி இது வரைக்கும் உங்ககிட்ட நான் எதுவும் கேட்டது கிடையாது, இது மாதிரி என் பசங்களை காது குத்து வச்சுருக்கேன் அண்ணின்னு சொன்னேன். சரி குமார் உனக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லி வந்து எங்கள் விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. அதுவும் எனக்கு எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம். சென்னையில் எந்த மாவட்ட செ இளைஞரணி செயலாளருக்கும் கிடைக்காத பாக்கியம்.
இப்ப அவங்க ரெண்டு ப கேப்டன் சாரோட ரெண்டு பசங்களும் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க அவங்க கூட ப பழக்கம்
எனக்கு ரொம்ப நெருக்கம். நான் இளைஞரணின்றதுனால எந்த விஷயம் நடந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் முதல் ஆளாக நான் தான் வந்து நிற்பேன் அந்த பகுதி. ஏன்னா நாங்கள் வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கோம். அதனால் தம்பியோட பர்த்டே செலிப்ரேஷனாக இருக்கட்டும், அதே போல் தம்பியோட பர்த்டே இளைஞரணி சார்பாக ஒரு பிறந்தநாள் நடத்தி காட்டினேன் வீட்டாண்ட. அதெல்லாம் வந்து ரொம்ப பெருமையாக பேசினாங்க. தம்பியும் கூப்பிட்டு பாராட்டினா நல்லா பண்ணீங்கண்ணே அப்படின்னு சொல்லி. சண்முக பாண்டியன் தம்பியும் நல்லா நடிச்சிட்டு இருக்காரு. அவரோட படம் வெற்றி பெற வாழ்த்துக்கிறேன். தலைவருக்கு எப்படி நாங்கள் ரசிகர் மன்றம் ஆரம்பித்தோமோ அதே மாதிரி சண்முக பாண்டியனுக்கு அடுத்த கட்டத்துக்கு ரசிகர் மன்றம் கொண்டு வரணும்னு என்னோட ஏமு. அதுக்கான முயற்சி கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
நீங்க கட்சியில எத்தனை வருஷமா இருக்கீங்க?
சுமார் ஒரு பதினாறுலேருந்து பதினேழு வருஷமாக இருக்கேன்.
சரி, இப்போ வந்து தேமுதிகவுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குண்ணா தமிழ்நாட்டுல?
வளர்ச்சி நம்ம என்றைக்குமே நம்ம இருக்க தலைவருக்கான தொண்டர்கள் என்றைக்குமே போக மாட்டாங்க. கட்சியோட வளர்ச்சி என்றைக்குமே அதே மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது.
போன திருமண நாளுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேப்டன் வந்து இருப்பார், அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருப்பீங்க.
ஆமாம்,
இந்த திருமண நாளுக்கு வந்து கேப்டன் இல்லை, அவர் அவரை வந்து இங்கே தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள்
தலைவர் எங்கள் கூட தாங்க இருக்கார், இங்கேயே தான் இருக்கார். தலைவரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். கூட இங்கேயே தான் இருக்கார். காலையில் வந்த உடனே தலைவர் கோவில் போகணுமோ இல்லையோ, கல காலையில் தலைவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி எங்கள் அண்ணி இருக்காங்க, அண்ணிக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். இதோட வேறு என்ன வேணும்? தலைவர் இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கார் எல்லோரு கூடயும். கூட நாங்கள் போக மாட்டோமா, ஃபோட்டோ எடுக்க மாட்டோமான்னு எவ்வளோ பேர் ஏங்கியிருக்காங்க. அது மாதிரி நானும் இருந்திருக்கேன், தலைவர் பக்கத்தில் நிற்க மாட்டோமான்னு சொல்லி. ஆனால் எங்களுக்கும் அந்த அளவுக்கு நாங்கள் த உழைச்சோம், கஷ்டப்பட்டோம். அதனால் ஒரு அங்கீகாரம் கொடுத்தாங்க. கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு கிடச்சிது. கேட்பாருன்னு அது கொஸ்டின் மட்டும் சொல்லுங்கள்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு கேப்டன் சார் இல்லாதது வருத்தத்தை கொடுக்குதுங்க?
கஷ்டம் மாதிரி தான் இருக்குது. போன வருஷம் அவரை வந்து பார்த்தோம், இந்த வருஷம் பார்க்க முடியல. மற்றபடி அண்ணிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினோம், அது கொஞ்சம் சந்தோஷந்தான்.